தேவேந்திர குல வேளாளர் நாங்கள். எங்கள் சமுதாயம் இந்த ஊர் அந்த காலத்தில் ஒரு 40 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த ஊரில் வாழ்ந்தோம்.
400 ஆண்டுகள்.
400 ஆண்டு காலத்துக்கு முன்னாடி இங்க வாழ்ந்தோம். அதே பாரம்பரியம் அங்கே தான் நாங்கள் அக்கஞ்சிட்டி ஆளை குத்தினோம். அது எங்கள் வாய்க்கா மேடு. நாங்கள் சாமி விட்டோம். அன்னைக்கே விட்டாங்க. இன்னைக்கே எங்களை அனுமதிச்சு எங்களை மரியாதை கொடுத்து எங்களை அழைத்து இவங்க எல்லாம் முன்னோடி நின்று சாமிக்கு இந்த மாதிரி தமிழ்நாடு எங்கேயுமே இதை பார்த்துக்க முடியாது.
இந்தியாவிலே பார்க்க முடியாது.
இந்தியாவே பார்த்துக்க முடியாது.
இந்தியாவிலே பார்க்க முடியாது.
அதே மாதிரி இப்போ வந்து காவல்துறை கண்காணிப்பாளர், காவல்துறை துணை கண்காணிப்பாளர் பயந்துட்டாங்க. என்னை கூப்பிட்டு கேட்டாங்க, சார் எப்படி சார் உள்ள போய் இவ்வளோ பேர் பண்றீங்க, ஏதாச்சும் சட்டம் ஒழுங்கு கேட்பேன். இது வரைக்கும் எங்கேயும் நடக்காத இங்கே நடக்குதுன்னாரு. அதுதான் உண்மைங்க. இங்க வந்து ஜாதி மதம் இல்லை, எல்லாமே ஒன்றா தான் இருப்போம்.
இங்க எதுவுமே நடக்காது.
மாமச்சனை பங்காளி கூப்பிடு.
இதெல்லாம் நடந்தது இல்லை. இனிமேல்
இன்னும் சொல்ல போல எங்களுக்கு பல்ல விடி பங்காளி தான். மாப்பிள்ளைங்க சில பேர் கூப்பிடுவாங்க, நாங்களும் பங்காளி, எங்க மணியார் கூட பங்காளி தான். அதனால இன்னமும் இல்லை. இப்ப ஏன் இப்ப நாங்க செய்யறோம்னா, நாங்க எங்களுக்கு போய் எங்க பையன், எங்களை பையன், அவங்க பையன், இது காலமெல்லாம் கொண்டு வரணும்.
நாங்க எங்க வீட்டுல சாப்பிடுவோம், அவங்க எங்க வீட்டுல சாப்பிடுவாங்க.
ஏன்னா காலங்கள் மாறுது, வயசு பசங்க வராங்க, ஒரு நிறைய அமைப்புகள் வருது. அந்த அமைப்புகளை மீறி ஒரு மத நல்லிணக்கத்தோட நாங்கள் ஒற்றுமையா வாழ்ந்து வரோம். ஒரு இம்மி அளவோட ஒரு கலகம் வராது, சண்டை வராது, சல்லு வராது.
சூப்பர்.
நன்றி.
வெளிச்சம் வருதா? யாசர்
ஆ, வருதுங்க வருதுங்க.
இது போட்டு விடுங்க. 350 வருஷமா பாரம்.
கேட்டு பின்னாடி வா.
சேட்டை கொஞ்சம் லைட்டா முன்னாடி அடிச்சுட்டு. டேய், இங்கிட்டு வாப்பா. இங்க, இங்க. டேய், போனா இருக்கு, டேய், போனா இருக்கு.